ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் மகா பெரியது தகப்பனே. நீர் அன்புள்ளவராகவே இருக்கிறீர், நன்மை செய்கிறவராகவே இருக்கிறீர், கிருபை மிகுந்தவராக இருக்கிறீர். உம்முடைய கிரியைகளின் மீது நீர் இரக்கமுள்ளவராக இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையை அனுப்பி அழிவினின்று தப்புவிக்கிறவராய் இருக்கிறீர். உம்முடைய வசனங்கள் எங்களுடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. நன்றி செலுத்துகிறோம். சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஒரு மிக பெரிய மீட்பை நீர் கொடுத்திருக்கிறீர். அந்த சத்தியத்திற்கு நேராக வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். சத்திய ஆவியானவரே, வேதத்தின் ரகசியங்களை எங்களுக்கு எளிமையாக கற்றுக் கொடுக்கிறதற்காய் நன்றி. தடைகளை, மனக்கடினத்தை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். வார்த்தையாக கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தையை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உறுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். என்னை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. ஒரு விசுவாசியாக கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? விசுவாசியின் அதிகாரம் என்ன? இந்த சத்தியத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பாடுகள் நிறைந்த வாழ்வுதான். தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருப்பவர்கள் யாவரும் துன்பப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தோற்று போவார்கள் என்று வேதம் சொல்லவில்லை. இந்த துன்பம் என்பது சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதை செய்து முடித்தாரோ அந்த பாடுகளை சுமக்கின்ற பாடு அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாவத்திலிருந்து, நோயிலிருந்து, கட்டுகளிலிருந்து, இருளின் அந்தகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி ஒரு மிகப்பெரிய பரிபூரணமான வாழ்வை, தேவ வாழ்வை நமக்கு கொடுத்திருக்கிறார். பாடுகள் என்று சொல்லுவது கிறிஸ்துவின் நிமித்தம், சுவிசேஷத்தின் நிமித்தம், அவரை அறியாத மக்கள் மூலமாக வருகின்ற பாடுகள் தானே தவிர அவர் சிலுவையில் செய்து முடித்த செயல்களை நாம் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்தில் ஒரு ஜெயம் கொள்ளும் வாழ்வை அவர் கொடுத்திருக்கிறார். தோற்று போகின்ற ஒரு வாழ்வு அல்ல. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று அவரது வார்த்தை சொல்லுகிறது. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து உலகத்தை ஜெயித்தீர்கள் என்று அவரது வார்த்தை சொல்லுகிறது. இந்த ஜெயித்த வாழ்வை எப்படி அனுபவிப்பது என்றால், கிறிஸ்துவுக்குள் நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளும் போதுதான். அதை தெரிந்து கொண்டு அதை நாம் நடைமுறைப்படுத்தும் பொழுதுதான் சிலுவையில் அவர் பெற்று கொடுத்த வெற்றியை நம்மால் இந்த உலகத்தில் அனுபவிக்க முடியும். விசுவாசியின் அதிகாரம் என்ன என்பதை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் உணர்ந்தாலும் உணரவில்லை என்றாலும், நாம் அறிந்திருந்தாலும் அறியவில்லை என்றாலும், நாம் ஒரு ஆவிக்குரிய போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு ஆவிக்குரிய போராட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த ஆவிக்குரிய போரை நாம் மனித கண்ணோட்டத்தின்படி, உலக அனுபவத்தின்படி நாம் பார்க்கும் பொழுது தேவ வல்லமையை அதில் தவற விடுகிறோம். தேவனுடைய பலத்தை பெற்றுக்கொள்வதை நாம் தவற விடுகிறோம். போராடுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். இதுதான் இன்றைய விசுவாசிகளின் நிலையாக இருக்கிறது. ஆனால் நாம் சத்தியத்தை அறிந்து கொண்டு, விசுவாசியின் அதிகாரம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு, அந்த போராட்டத்தில், அந்த ஆவிக்குரிய போர்க்களத்தில் தேவனுடைய வார்த்தையை சார்ந்து கொண்டு, அவருடைய பலத்தை பெற்று கொண்டு நாம் போராடும் பொழுது, ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு அந்த போரை அணுகும் பொழுது, தேவ பலத்தில் அதை ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். அதனால் சத்தியத்தை அறிந்து கொள்ளுவது மிகவும் அவசியமாகிறது. இந்த போராட்டத்தில் நம்முடைய சார்பாக நிற்கிறவர் யார், நமக்கு எதிரி யார் என்பது தெரிந்திருக்க வேண்டியது மிக மிக முக்கியம். நமக்கு எதிரி மனிதர்களோ நாம் போராடுகின்ற சூழ்நிலைகளோ பலவீனங்களோ இல்லை. நமக்கு எதிராளி என்று ஒரே ஒருவனை வேதம் சொல்லுகிறது. எதிராளியாகிய பிசாசானவன் என்று சொல்லுகிறது. நாம் தேவனை நமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. தேவன் நமக்கு எதிராக செயல்படவில்லை, அவர் நம்முடைய சார்பாக நின்று கொண்டிருக்கிறார் என்பதை சத்தியத்தின்படி தியானித்தோம். நமக்கு எதிராக செயல்படுகின்ற பிசாசின் இயல்பை நாம் கடந்த பகுதியில் தியானித்தோம். தேவன் சாத்தானை உருவாக்கவில்லை. லூசிபர் என்ற அழகான ஒரு தூதனை அவர் வல்லமையோடு உருவாக்கினார். மனிதனை தம்முடைய சாயலில் படைத்து இந்த பூமியில் ஆளும் அதிகாரத்தை அவர் மனிதனுக்கு கொடுத்தார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊரும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார்.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக் கடவர்கள் என்றார். அங்கு மனிதனை தமது சாயலில் படைத்து, உலகத்தை படைத்து, ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி, நீங்கள் பலுகி பெருகி நீங்கள் இந்த பூமியை ஆளக் கடவீர்கள் என்ற அதிகாரத்தை அவர் கொடுக்கிறார். இன்னொரு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதியாகமம் ஒன்று இருபத்தி எட்டு.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி, பூமியை கீழ்ப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரத்தை அவர் கொடுக்கிறார்.
அதை ஆண்டு கொள்ளுங்கள் என்ற வல்லமை நிறைந்த ஒரு அதிகாரத்தை அவர் கொடுக்கிறார். எந்த நிபந்தனையும் இன்றி அதை அவர் மனிதர்களுக்கு கொடுக்கிறார். தேவன் சாத்தானை உருவாக்கவில்லை. அவர் லூசிபர் என்ற அழகான ஒரு தூதனை உருவாக்குகிறார். எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு.
நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், யஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித இரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருந்தது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன். அக்கினி மயமான கற்களின் நடுவே உலாவினாய்.
பதினைந்து.
நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகளில் குறையற்றிருந்தாய்.
இந்த எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு பதினைந்து வசனங்களில் இந்த லூசிபர் என்ற தேவ தூதன் தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவர், காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப். அப்படி என்றால் அவருடைய பணி மனிதர்களை காப்பாற்றுகின்ற பணியை தேவன் கொடுத்திருந்தார். மனிதர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு பணியை கொடுத்திருந்தார். அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகளில் குறையற்று இருந்தாய். அப்படி என்றால் அவர் அந்த கலகத்தை செய்யும் வரைக்கும் அவரிடத்தில் எந்த குறையும் இல்லை. அங்கு ஏதேனில் மனிதனை தமது சாயலில் படைத்து பூமியின் மீது அதை கீழ்ப்படுத்தக்கூடிய, அதை ஆண்டு கொள்ளக்கூடிய ஒரு நிபந்தனையற்ற அதிகாரத்தை தேவன் மனிதர்களுக்கு கொடுக்கும் பொழுது அங்கு லூசிபர் அதை கவனிக்கிறார். ஏனென்றால் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் போன்று தேவதூதர்களுக்கு அதிகாரம் இல்லை. மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரம், அதில் எந்த நிபந்தனையும் இல்லை. இதை நீ செய்யும் வரைக்கும் இந்த அதிகாரம் உனக்கு உண்டு, இதை நீ செய்யாமல் போனால் இந்த அதிகாரத்தை நீ இழந்து விடுவாய், அப்படி என்று எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. இந்த பூமியை நீ கீழ்ப்படுத்தி நீ சகலத்தையும் நீ ஆண்டு கொள்ளுவாய். அங்கு அதிகாரம், அந்த வல்லமை, அந்த சுதந்திரம் மாத்திரமே அவருக்கு அங்கு கொடுக்கப்படுகிறது.
இந்த இடத்தில் தனக்கு இல்லாத ஒன்று மனிதருக்கு இருப்பதை அவர் பார்க்கிறார். தேவனுடைய இடத்திற்கு ஆசைப்பட்ட அவர் அந்த பெருமையின் நிமித்தமாக, ஏற்கனவே நாம் ஏசாயாவில் பார்த்தோம், தேவனுடைய சிங்காசனத்திற்கு நேராக என்னை உயர்த்துவேன், நான் பர்வதத்துக்கு ஏறுவேன். அந்த ஆராதனைக்கும் தேவனுடைய இடத்திற்கும் அவர் ஆசைப்பட்டவர். ஆனால் தேவனை எதிர்த்து கலகம் செய்வதற்கு போதுமான வல்லமை, அதிகாரம் அவருக்கு கிடையாது. ஆனால் மனிதருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பெற்றுக்கொண்டால் இந்த பூமியின் மீது தேவனாக மாறலாம் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யம் செயல்படும் முறையை அவர் அறிந்திருந்தார். தே தூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் மனிதருக்கு கொடுக்கப்பட்டது போன்று இல்லை. அது தேவனுடைய வல்லமைக்கு கீழ்ப்பட்டதாக இருந்தது. அது ஒரு குறிப்பிட்ட அதிகாரத்தை பெற்றிருந்தது. தேவனுடைய கட்டளைகளையும் அவருடைய திட்டங்களையும் பூமியில் செயல்படுத்துவதற்கான அந்த அதிகாரத்தை அவர்கள் பெற்றிருந்தனர். இந்த இடத்தில்தான் அங்கு லூசிபர் என்ற அந்த தேவதூதன் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை தான் பெற்றுக்கொண்டால் இந்த பூமிக்கு தேவனாக மாற முடியும் என்று அறிந்ததினால் அங்கு ஏவாளை வஞ்சிக்க செல்லுகிறார். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யம் செயல்படும் முறை என்று ஒரு முறை இருக்கிறது. தேவனுடைய இயல்பை குறித்து நாம கடந்த பகுதிகளில் நாம தியானித்தோம். அவர் சகலத்தையும் வார்த்தையினால் உண்டாக்கினார். அவருடைய நாமம் பெரிதான நாமம் என்று சத்தியம் சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம். இயேசு என்ற நாமத்திற்கு முழங்கால்கள் யாவும் முடங்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவருடைய வார்த்தையை இந்த நாமத்திற்கு மேலாக அவர் உயர்த்தி இருக்கிறார். நான் என்னுடைய உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை நான் மாற்றாமலும் இருப்பேன் என்று வசனம் சொல்லுகிறது. அவருடைய வார்த்தைக்கு அவர் உண்மையாகவும் உத்தமமாகவும் உள்ளவர். ஏனென்றால் அவருடைய இயல்பு நீதியின் இயல்பு, அவருடைய இயல்பு உண்மையின் இயல்பு, அவரது இயல்பு மாறாத இயல்பு. அவரால் மாற முடியாது, அது அவருடைய இயல்பு. அதனால்தான் வசனம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். தேவன் மாறாதவர். இந்த அடிப்படையில்தான் ஆவிக்குரிய ராஜ்யம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அதே போன்று தேவன் மனிதனுக்கு ஒரு தெரிந்தெடுப்பை கொடுக்கிறார். அவருக்கு முன்பாக நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. ஒரு இயந்திரம் போல் அவர் மனிதனை படைக்கவில்லை. அதை தேர்ந்தெடுக்கும் அந்த உரிமையை அவர் மனிதனுக்கு கொடுக்கிறார். அந்த தெரிந்தெடுக்கும் உரிமையின் மூலம் மனிதன் லூசிஃபரை தேர்ந்தெடுப்பாரென்றால் அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பது லூசிஃபருக்கு தெரியும். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, ரோமர் ஆறு பதினாறு,
மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கேதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா?
மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கு ஆனாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கு ஆனாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? இதுவும் தேவனுடைய ராஜ்யம் செயல்படும் ஒரு விதிதான். நாம நாம் எதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறோமோ அதற்கு நாம் அடிமையாக மாறுகிறோம். தேவனுடைய வல்லமையை எதிர்த்து, தேவனை எதிர்த்து லூசிஃபரால் ஜெயிக்க முடியாது, தேவனுடைய இடத்தை பெற முடியாது என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் தேவனிடமிருந்து நிபந்தனையற்ற வல்லமையையும் அதிகாரத்தையும் பெற்ற ஆதாம் ஏவாளை ஏமாற்றி அவர்களை தனக்கு கீழ்ப்படிய வைத்தால் அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அவர் அறிந்திருந்தார். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் நான் சொல்லுகிறேன். ஒரு திருடன் ஒரு வங்கியை கொள்ளையடிக்கச் செல்லுகிறார். நாம் அரசாங்கத்தோடு இல்லை ஒரு வங்கியோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது திருடனிடம் இருக்கும் ஆயுத பலம் குறைவு, மனித பலம் குறைவு. வங்கியில் பணத்தை, நகையை, பொருளை, விலையுயர்ந்த பொருளை வைத்திருப்பதினால் அதற்கு ஏற்ற ஒரு பாதுகாப்பு இருக்கும். ஆயுதங்களோடு என்ன என்ன பாதுகாப்பு வேண்டுமோ எல்லா பாதுகாப்போடும் தான் அந்த வங்கி செயல்படும். ஒரு தனி நபரால் சென்று அதை மேற்கொள்ள முடியாது. ஒரு தனி நபருடைய கையில் உள்ள ஒரு சின்ன ஒரு ஆயுதத்தை வைத்து, ஒரு துப்பாக்கியை வைத்து, ஒரு பெரிய பாதுகாப்போடு, ஒரு இயந்திர பாதுகாப்போடு, ஒரு போலீஸ் பாதுகாப்போடு இருக்கின்ற ஒரு அமைப்பை திருட முடியாது.
ஆனால் அந்த தனிப்பட்ட திருடன் அந்த வங்கியினுள் நுழைந்து ஒரு சாதாரண மனிதரை பணைய கைதியாக பிடித்து வைத்து கொண்டு தான் நினைத்த எதை வேண்டுமானாலும் செய்யலாம். இப்படி நாம் அநேக சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அந்த தனிப்பட்ட திருடனுடைய கையில் உள்ள ஒரு சின்ன துப்பாக்கி அந்த வங்கியின் அமைப்பில் உள்ள பாதுகாப்புக்கு இணையானது இல்லை. ஆனால் அந்த பணைய கைதியை பிடித்து வைத்திருக்கும் பொழுது தான் நினைத்ததை சாதித்துவிட்டு, தான் நினைத்த காரியத்தை செய்து முடித்துவிட்டு தப்பி ஓட அந்த திருடனால் முடியும். ஏனென்றால் அந்த பணைய கைதிக்காக அரசாங்கமோ அந்த வங்கி நிர்வாகமோ எதிராக செயல்படாது. இதை நாம் அநேக சம்பவங்கள்ல பார்த்திருக்கிறோம். அதே போல்தான் ஏதேனில் நடந்தது. எப்படி ஒரு திருடனுடைய கையில் உள்ள ஒரு சின்ன துப்பாக்கி அந்த வங்கி நிர்வாகத்திடம் உள்ள ஒரு தானியங்கி இயந்திரத்தை விட அது வலிமை குறைவானதுதான். ஆனால் அந்த வங்கி நிர்வாகத்திற்கும் அரசாங்கத்திற்கும் அந்த பணைய கைதியின் பாதுகாப்பு முக்கியம். அதற்காக அந்த திருடன் செல்லுவதற்கு இடம் கொடுக்கப்படுகிறது. அதே போல்தான் சாத்தானுக்கு, லூசிபருக்கு தேவனை எதிர்க்கின்ற வல்லமை கிடையாது. ஆனால் அவன் பணைய கைதியாக பிடித்து வைத்திருந்தது தேவன் தம்முடைய சாயலில் படைத்த மனிதர்களை அவன் பிடித்து வைத்திருந்தான். அந்த நிபந்தனையற்ற அதிகாரத்தை அவர்களை ஏமாற்றி தன் கையில் அவன் வைத்திருந்தான். அறிந்து ஆதாம் ஏவாள் செய்தார்களோ, இல்லை அறியாமல் செய்தார்களோ, விரும்பி செய்தார்களோ, விரும்பாமல் செய்தார்களோ, அதிகாரம் கை மாறியது. அங்கு தேவனுடைய வார்த்தை நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க கூடாது, அதை புசிக்கும் நாளில் நீங்கள் சாகவே சாவீர்கள். இது தேவனுடைய கட்டளை. அங்கு லூசிபராகிய சாத்தான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படி அங்கு ஏவாளை வழி நடத்துகிறான். அங்கு ஏவாளுக்கு ஒரு சாய்ஸ் இருந்தது, ஒரு தெரிந்தெடுப்பு இருந்தது. அங்கு சாத்தான் ஏவாளை மிரட்டி இதை செய்ய சொல்லவில்லை, பயமுறுத்தி செய்ய சொல்லவில்லை, கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டவில்லை. ஏனென்றால் அங்கு சாத்தானுக்கு அதிகாரம் கிடையாது, லூசிபருக்கு அந்த அதிகாரம் கிடையாது, மனிதர்களுக்கு தான் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. தேவனுக்கு எதிரான வார்த்தைகளை பேசி அதை நம்ப செய்து அதற்கு கீழ்ப்படி அவன் வைக்கிறான்.
அவனுக்கு கீழ்ப்படியும் பொழுது அங்கு சாத்தானுக்கு அவர்கள் அடிமைகளாக மாறுகிறார்கள். சாத்தானுக்கு அடிமையாக அவர்கள் மாறும் பொழுது மனிதர்களுடைய அதிகாரம் சாத்தானுடைய கையில் செல்லுகிறது. இப்படிதான் அவன் பிரபஞ்சத்தின் தேவனாக மாறினான். இந்த விதியை அவன் நன்கு அறிந்திருந்தான். இப்பொழுது தேவனுடைய நிலைமை, அவர் இறங்கி வந்து இந்த சிருஷ்டியை அழிக்கக்கூடிய அதிகாரம், வல்லமை, உரிமை அவருக்கு உண்டு. அவரால் அதை செய்ய முடியும். ஏன் மனிதர்களை ஏமாற்றினாய் என்று சாத்தானை அழிக்க முடியும். இல்லை, அந்த பாவமாக்கப்பட்ட மனிதர்களை அழித்துவிட்டு அவர் புதிய மனிதர்களை படைக்க முடியும். இல்லை என்றால் அந்த அதிகாரத்தை வாங்கி மறுபடியும் மனிதர்களுக்கு அவர் கொடுக்க முடியும். இல்லை என்றால் புதிய ஒரு உலகத்தை அவரால் படைக்க முடியும். இந்த உரிமையும் வல்லமையும் அதிகாரமும் அவருக்கு இருக்கிறது. ஆனால் அதை தேவன் செய்யவில்லை, அவரால் செய்யவும் முடியாது. ஏனென்றால் அவருடைய இயல்பு மாறாதது. இந்த பூமியை நீங்கள் நிரப்பி பலுகி பெருகி நீங்கள் கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொள்ளுங்கள் என்ற ஒரு வார்த்தையை அவர்களுக்கு அவர் கொடுத்திருந்தார். அவர் அந்த அதிகாரத்தை சாத்தானிடமிருந்து வாங்கி திரும்பவும் மனிதர்களுக்கு கொடுப்பார் என்றால் அவருடைய வார்த்தையை அவர் மீறுகிறவராக இருப்பார். அப்படி அவர் வார்த்தையை மீறுகிறவராக இருந்தால் அது அவருடைய இயல்புக்கு மாறாத ஒன்று. அண்ட சராசரமும் அது தன்னைத்தானே அழித்து கொள்ளும். ஏனென்றால் அவர் உலகங்களை தமது வார்த்தையின் மூலமாக அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த வார்த்தையின் உத்தமத்திற்கு, வல்லமைக்கு அது கட்டுப்பட்டு இன்று அளவு வரைக்கும் அது தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது. இன்றளவு வரைக்கும் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் அவரது வார்த்தையை அவரால் மீற முடியாது. இந்த விதிகளால் தேவன் கட்டப்பட்டு இருக்கிறார். இந்த விதிகளால் அவர் சூழப்பட்டு இருக்கிறார். அங்கு பணைய கைதியாக அவன் மனிதர்களை பிடித்து வைத்திருந்தான். தேவனே, நான் தவறு செய்யவில்லை, நான் ஏமாற்றவில்லை, நீர் படைத்த மனிதர்கள் அவர்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் எனக்கு கீழ்ப்படிந்து அவர்களுடைய அதிகாரத்தை எனக்கு தந்திருக்கிறார்கள். நீர் தண்டிக்க வேண்டுமென்றால் முதலில் மனிதர்களை தண்டிக்க வேண்டும்.
அவனுடைய நிலைப்பாடு அதுதான். இந்த இடத்தில் தேவன் மனிதர்களுக்கு கொடுத்த அந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக, தனது உத்தமத்தை நிலைநிறுத்துவதற்காக, தனது உண்மையை நிலைநிறுத்துவதற்காக, நீதியை நிலைநிறுத்துவதற்காக மனிதனுடைய அந்த தேர்ந்தெடுப்பிற்கு அவர் அனுமதிக்க வேண்டியதாக இருந்தது. அவர் இடம் கொடுக்க வேண்டி இருந்தது. தேவன் படைத்தது லூசிபர் என்ற ஒரு அழகான தூதனை படைத்தார். அவர்களை ஏதேன் தோட்டத்தில் மனிதர்களுக்கு உதவி செய்வதற்காக, காப்பாற்றுவதற்காக அனுப்பி வைத்தார். ஆனால் மனிதர்கள் தங்களது வல்லமையையும் அதிகாரத்தையும் அவனுக்கு கொடுத்ததன் மூலம் சாத்தானை உருவாக்கி விட்டார்கள். அவர்கள் தேவன் படைத்தது போல சாத்தானை மனிதர்கள் உருவாக்கவில்லை. மனிதர்களுடைய அந்த நிபந்தனையற்ற அதிகாரம் அங்கு சாத்தானை உருவாக்கியது. ஹல்லேலூயா. Praise the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. மனிதனை உம்முடைய சாயலில் நீர் படைத்திருக்கிறீர். ஒரு நிபந்தனையற்ற அதிகாரத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். உம்முடைய ஆளுகையின் மீது, உம்முடைய சிருஷ்டியின் மீது அதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். உம்முடைய அன்பை நாங்கள் அறிந்து கொண்டோம். உம்முடைய இயல்பை நாங்கள் அறிந்து கொண்டோம். பிசாசானவன் எப்படி வஞ்சிக்கிறவனாக இருக்கிறான் என்று சத்தியத்தின் மூலம் நாங்கள் அறிந்து கொண்டோம் அப்பா. உம்முடைய சத்திய வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் கொடுத்த அதிகாரத்திற்காக, வல்லமைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை எங்களை பலப்படுத்தி எங்களை வழி நடத்துகிறதற்காய் நன்றி. சத்தியம் எங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறதற்காய் நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.